நம்ம விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இயற்கையை பற்றி நமக்கு முழுசும் தெரிஞ்சிருக்கணும். அது அப்பதான் நம்ம இயற்கை வழி வேளாண்மை. இயற்கை மாதிரி நம்மளால விவசாயம் பண்ணவே முடியாது. இயற்கை சூரியன்லேருந்து பிச்சுட்டு வரும்போது வெறும் நெருப்பு கோலமாக இருந்துச்சா? நெருப்பு கோலமாக இருந்ததை இயற்கை வந்து சோலையாக்கி மனுஷனை உண்டு பண்ணிச்சுனா. அப்போ மனுஷன் சோலையை உண்டு பண்ணல, மனுஷன் சோலையை அழிக்கிறதுக்கு மட்டும் தான் செய்யறான். அப்போ மனுஷன் என்ன செய்ய முடியும்னா இயற்கையோட ஒத்து போக முடியும். இயற்கையோட ஒத்து போனீங்கன்னா நம்ம புள்ள பேர பிள்ளைக்கெல்லாம் கூட இந்த பூமியை நல்ல பூமியை விட்டுட்டு போகலாம். ஆனா இயற்கையை அழிச்சு வாழ்றதுன்னு சொன்னோம்னு சொன்னா அது சாத்தியமே கிடையாது. உணவு உலகம் முழுவதும் உணவு நெருக்கடி, உலகம் முழுவதும் பூமி சூடாகுது, தட்பவெப்பநிலை மாறுது, பருவநிலை இல்லாமல் போகுது. ஆஸ்திரேலியாவில் இருந்த மாளிகையெல்லாம் அப்படி தரமட்டமாயிட்டு இருக்குது, ரஷ்யாவில் வறட்சி, அமெரிக்காவில் காடு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, சீனாவில் பூகம்பம், பாகிஸ்தான் அழிஞ்சு கிடக்குது. அந்த இமயமலையில் வந்து பனியே பெய்கிற இடத்துல திடீர்னு மழை பெஞ்சு எல்லாம் செத்தான், வீட்டுக்குள்ள இடிஞ்சு செத்தான். எங்கே இந்த ரெண்டு லட்சம் ஏக்கரில் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் அப்படி தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னு பயிரெல்லாம் இயற்கைக்கு எதிராக வாழ்றது. இயற்கை வந்து தாய் மாதிரி, நம்மளாம் தாய் மடியில் குழந்தை மாதிரி இருக்க பார்க்கணும். அப்போ தாய் நம்மளை நல்லா வச்சுக்குவா. அதுக்கு பதிலாக தாயை வந்து நம்ம தாரம் குடி சாரம் குடிச்சிட்டு வந்து உதைக்கிறதுன்னு வந்தோம்னா தாய் திருப்பி வச்சானா தாங்க மாட்டோம். அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் அதை உள்வாங்கிருக்கீங்கிறத அங்கங்கே கொஞ்சம் பேர் உங்களுக்கு அந்த ஆற்றல் உண்டு, எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. உங்களை போல எத்தனையோ கொடுத்து கேட்டுக்கிறேன் நான். ஆனால் இன்னைக்கு நான் வந்துக்கிறது ஒரு திட்டத்தோட வந்திருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி திட்டத்தோட போனதில்லை. நான் போகிற இடத்துல என்ன பண்ணேன்னா, நான் உங்கள் மாதிரி ஒரு மனுஷன், உங்களோட இருக்கிற ஒரு சக பிரயாணி, சரிண்ணா பயணி. அதனால என்னிட்ட இருக்கிற உங்களோட பகிர்ந்துக்கிறது என்னுடைய கடமை, அதை செய்கிறேன்னு போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நம்ம முது முருகெல்லாம் சொன்ன பிறகு புவியரசெல்லாம் வர்றாரு, பகவத்தலையா வந்திருக்குமான்னு ஒரு இது வந்தேன். ரொம்ப தேர்ந்தெடுத்த நண்பர் தான் வர்றாங்க. இன்னைக்கு சாயங்காலம் இதை விட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்குள்ள ஒரு குரூப் ஃபார்மேஷன் இருக்கணும், ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கணும். நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏ செய்ய போகிறோம், தொடர் நடவடிக்கை என்னவா இருக்கணும், இந்த மையம் அதுக்கு என்ன செய்யணும், இப்படி எல்லாம் திட்டத்தோட தான் மனசில் வந்திருக்கேன். இப்போ திட்டத்தையும் உங்களுக்கு முன் வச்சுட்டேன். அதில் மிச்சம் இருக்கிற நேரத்தை அதுக்கு ஏற்றாப்புல பயன்படுத்திக்கணும்னா இப்போ எவ்வளோ போயிருக்கு, என்ன புரிதல் இருக்குன்னு எனக்கு தெரியணும். ஆக பத்தில் நாலு பேருக்கு நீரிழிவு நோயின்னு சொல்லிட்டான். இன்சுலின் மாத்திரையாக சாப்பிட்டுக்கணும், ஊசியாக குத்திக்கணும், ஏதோ பண்ணிக்கணும். அதுக்கு மேலே இந்த டாக்டர் சொல்றாரு, அரிசி திங்கிறதை நிறுத்திடுன்னு. நாங்களாம் அரிசி தின்னுதான் நல்லா இருக்கும். அந்த அரிசி வேற, இந்த அரிசி வேற. அந்த அரிசி புல்ல தின்னுட்டு போகணும்னா மாடு போட்ட சாணியில் விளைஞ்சது சொன்னா. ஆனால் இன்னைக்கு இருக்கிறது என்ன, யூரியாவில் விளைஞ்சது. அதுக்கப்புறம் அதில் பூச்சிக்கொல்லி வேற, புஞ்சான கொல்லி வேற, அப்புறம் களைக்கொல்லி வேற, எல்லாம் உள்ளுக்குள்ளே போய் அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சன்ன அரிசிக்கு விலை கூடன்னு சொல்லி நல்லா பாலிஷ் பண்ணிட்டான். அந்த சத்தெல்லாம் தவிடோட போச்சு திங்கிற மாடு நல்லா இருக்கு. நம்ம ஒரு விஷயத்தை சொன்னா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த நாகர்கோயிலில் இருந்த ஒரு டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம vivasayi ஒருத்தரை பார்த்து எனக்கு ஒரு ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ தவிடு கொடுத்துடணும், இயற்கையில விளைஞ்ச நெல்லுலேருந்து எடுத்து தவிடு வேணும்னு கேட்டார். இவர் சொன்னார், எதுக்கு தவிடுன்னு? அதெல்லாம் பின்னாடி சொல்லிக்கிறேன், நீ தவிடு அனுப்பிச்சு விடுன்னு. அப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு போய் பானை போது கேட்டுக்காரு, தவிடை என்ன பண்ணேன்னு. அதை மேலும் ஃபைனாக வந்து அரைச்சிட்டு அது ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் பாக்கெட்டாக போட்டுக்கிறேன். வர்ற நோயாளி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாக்கெட்டை கொடுத்து இது காலை சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ, மத்தியான சாப்பாட்டில் ஒன்று போட்டுக்கோ, ராத்திரி சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அதில் நோயாளியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. கைக்குத்தல் அரிசி சாப்பிட்றது சொன்னா அது எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், எங்கே கிடைக்கிறதுலாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரே வழி இதுதானே, இப்போ ஐம்பது கிராம் பாக்கெட்டாக போட்டு போயிட்டு இருப்பா வந்து தவிடு, என் நோயாளியும் ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறேன். அரிசிக்கு நிறையா வேலை வேணுங்கிறதுக்காக பாலிஷ் பண்ணுறேன் பாலிஷ் பண்ணுறேன்னு சொல்லி கடைசியில் நீரிழிவு நோயில் வந்து சிக்கிடுச்சியா. துள்ளியூண்டு புரதம் இருந்து பாருங்க தோல்விட்டா, அது கூட இல்லாமல் போயிடுச்சு. அந்த உண்மையில பி வைட்டமின் இருக்கு, அது போயிடுச்சுன்னா. அதனால மனுஷர்கள் எதை திங்கிறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு இந்த கலாச்சார மாற்றம் வந்துருச்சு. அப்புறம் அந்த நம்ம கடைசியாக படிச்சது புத்தரோடைய இதை படிச்சிருந்தேன். அவங்க ஒரு பத்து பேர் இருந்து கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சொன்னதெல்லாம் இந்த பிக்ஷுக்களுக்கே யோசனை சொல்லியிருக்கீங்க, நாங்களாம் குடும்பஸ்தராக இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது யோசனை சொல்லப்படாதான்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், வாங்க யோசனை கேட்கலையா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். மனுஷனாக்கா ரெண்டு இருக்குது, ஒன்று மனம் இருக்குன்னு, ஒன்று உடம்பு இருக்குது. மனசை கட்டி போடு, உடம்புக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கு.
நீங்கள் எப்போ டிவிக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டீங்களோ உடம்புக்கு வேலை கொடுக்கறத நிறுத்தி விட்டீங்க. அங்கே பார்க்கறத பார்த்துட்டு மனசு மட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. சார் இங்கே தொந்தி சரிஞ்சிக்கிட்டே இருக்குது, கணையம் அப்படியே அமுக்கப்பட்டு இன்சுலின் சொல்கிறது நின்று போகுது. அதுக்கு பதிலாக தோட்டத்தை இயற்கை வழியில் கொண்டுட்டு வந்தீங்கன்னா டிவியில் படமாக பார்க்கறது பதிலாக நீங்களே ஓடி பிடிச்சி விளையாடலாம். புருஷன் பொண்டாட்டி எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் விளையாடலாம். உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும், தோட்டமும் நல்லா இருக்கும். அப்படி இயற்கையை புரிஞ்சுக்கிறது, இயற்கையோட ஒன்று இருக்குது, அது நீ தேவையாக இருக்குது. ரெண்டு மூணு பாகமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கு. உடனடியாக நம்ம பேசினதில் பாக்கி இருக்கிற விஷயம் இந்த விஷம் சம்மந்தப்பட்ட விஷயம். இது முடிச்சது கூட உலக அளவில் விஞ்ஞானிகள் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு, மூணாவது நாம இப்போ என்ன செய்யணும், நம்ம இயற்கை வேளாண்மை எதை தொடர்ந்து இடுபொருள் இடுபொருள் அந்த விளம்பரத்தில் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். முரளி அந்த புத்தகத்தை கொண்டு வந்துறீங்களோ? இதுடைய துணைவேந்தராக இருந்தவர் டாக்டர் ஜெயராஜ் சென்னையில் பேசினார். என்ன பேசினார்? நான் திராட்சை பழம் திங்கிறத விட்டு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொன்னார். எல்லாரும் காதை தேடிட்டு கேட்குறான், வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் திராட்சை பழம் திங்கிறத விட்டு விட்டாருன்னா ஏன் விட்டாருன்னு. அவர் விளக்கவும் செய்கிறார், ஏன் விட்டேன்னு தெரியுமா அப்படி. திராட்சை தோட்டத்தை போய் பார்த்தாரு, திராட்சை பழம் பந்தல்ல தொங்குது, அதில் போய் விஷத்தை தெளிச்சா இவர் மூஞ்சிலே திருப்பி அடிக்கும். அதனால் விவசாயி அதை செய்யலை. அவர் என்ன செய்யறாரு, அமுல் பால் பவுடர் டப்பாவில் மூடியை கழட்டிடுறாரு, முக்கால் அளவு தண்ணியை உள்ளே விட்டுக்கிறாரு. அதில் கொஞ்சம் என்ட்ரின், கொஞ்சம் எக்கலாக்ஸு, கொஞ்சம் சுமத்தியான், கொஞ்சம் மாலத்தியான், கொஞ்சம் பாரத்தியான், கொஞ்சம் ஃபாலிடாலு, கொஞ்சம் செவினு, கொஞ்சம் நோக்ரான், கொஞ்சம் டெமக்ரான், கொஞ்சம் ரோகாரு, கொஞ்சம் டாட்டா ரோகாரு, கொஞ்சம் டைத்தேன், கொஞ்சம் ஹினோசான், கொஞ்சம் மானோகுரோட்டோபாசு, கொஞ்சம் எண்டோசல்ஃபான், கொஞ்சம் குங்ஃபு, கொஞ்சம் கராத்தே எல்லாம் கொட்டி குச்சியால் கலக்குற கலக்கிட்டு ஒவ்வொரு திராட்சை குழியிலையா முக்கிய முக்கியம் எடுக்கிறாருன்னு. அப்படியே அசந்து போன அந்த வைஸ் சான்சலர் கேட்டார், எப்பா எத்தனை தடவை இது மாதிரி முக்கியம் எடுக்கிறேன்னு கேட்டார். ஐயா பூத்ததுலேருந்து அறுவடைக்கு நூறு நாள் பதினாலு வாரம், வாரம் ஒரு தடவை பதினாலு தடவை முக்கியம் எடுக்கிறோன்னா அதுலேருந்து அவர் திராட்சை பழம் திங்கிறத விட்டுட்டாருன்னு. இதில் எனக்கெல்லாம் மண்டைக்குள்ள என்ன கேள்வின்னா, ஐயா நீ வைஸ் சான்சலராக இருந்த அன்னைக்கே இந்த தொலைக்காட்சிக்காரங்களை கூப்பிட்டு நியூஸ் பேப்பர்காரனை கூப்பிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா நாடு முழுதும் செய்தி போயிருக்கும் தானே. ரிட்டையர்ட் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து சொல்றீங்களே, அப்படின்னா இந்த பல்கலைக்கழகம் யாருக்காக இருக்குது? அந்த விஷம் தெளிக்கிறவன் விஷம் உற்பத்தி பண்ணி விற்கிறானே அவனுடைய லாபம் குறைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு பல்கலைக்கழகமா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் இயற்கை விவசாய பயிற்சிக்கு போகிறேன். நெதர்லாண்டுக்காரன் வந்து பயிற்சி கொடுக்குறான், நாலு வார பயிற்சி. அப்போ அதில் வந்து கடைசி வாரத்தில் வந்து இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு கூட்டு வராங்க, கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு. இந்த காலேஜில் இந்த ஒரு ஆள் கூட ரிசோர்ஸ் பர்சனாக எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறான். அவனை வெளிநாடெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காங்க ரங்கராஜன் ஒரு ஆளா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் கூட படிச்சவன் எல்லாம் இங்கே இருக்கான், என் கூட வேலை பார்த்தவன் எல்லாம் அந்த கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் காலேஜில் இருக்கான். ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று திறந்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்னா department of indigenous plant protection. நாட்டு முறையில் எப்படி பயிரை பாதுகாப்புங்கிறதுக்கு ஒரு துறையே தொடங்கியிருக்கிறான். சரி, அப்போ நான் சிரிச்சுக்கிட்டே அந்த ஆளுகளை பார்த்து கேட்டேன், இதுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டேன். அப்போது ரெண்டு பத்து ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக பச்சை புரட்சி நடந்துச்சு. இதனுடைய விளைவு என்னவா இருக்கணுங்கிறதுக்காக கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பகுதியிலேருந்து தானியங்களை கொண்டு வந்து சோதிச்சோம், காய்கறியை சோதிச்சோம், பருப்பை சோதிச்சோம், இறைச்சியை சோதிச்சோம், முட்டையை சோதிச்சோம், பாலை சோதிச்சோம், தாய்ப்பாலை சோதிச்சோம். எல்லாத்துலேயும் பத்தில் எட்டு சாம்பிளில் டிடிடி பிஹெச்ஜி பாய்சன் இருக்கு. இது மேலும் தொடரக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறோம். சரி, என்ன செய்றீங்கன்னு, வேப்பங்கொட்டையை பவுடர் ஆக்கி தண்ணியில் கரைச்சி தெளிக்கிறோம், ஆடாதோட இலையை தண்ணியில் கரைச்சி வச்சிருந்து அதை தெளிக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுறது, என்னமோ இன்னும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வர்றோம். அந்த கீழாநெல்லியை இப்போ தமிழ் மருத்துவத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கரைச்சி கரைச்சி தெளிச்சு பார்க்குறோம், எப்படி இருக்குதுன்னு எல்லாம் நல்லா இருக்கணும். அப்புறம் எங்களுக்கு செஞ்சும் காமிக்கிறான். என்ன செஞ்சு